வணக்கம், நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து டெசிகேட்டடு கோகோனட் பார்க்கலாமா? இது வந்து ரொம்ப ஈஸியாக கடையில் வந்து கிடைக்க மாட்டேங்குது, கிராமங்கள்லாம் கிடைக்காது, பெரிய பெரிய ஸ்டோர்களில் தான் கிடைக்கும். இதை வந்து நம்ம வீட்டிலையே நம்ம எப்படி ரெடி பண்ணலாங்கிறத இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கோகோனட் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா இது போல் ஸ்வீட் ரெடி பண்ணிக்கலாம், கேக் ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து ஹனி கேக் பண்ணும்போது மேலே டெக்கரேட்டுக்கு வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சட்னிக்கு வேணாலும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம தேங்காய் விலை வந்து குறைவாக இருக்கும் பொழுது நம்ம இது போல் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு வந்து நல்ல முற்றின தேங்காயாக இருக்கணும். இன்றைக்கி நான் உடச்ச தேங்காய் வந்து பார்க்க சிறுசாக இருந்தது, ஆனால் தேங்காய் வந்து நல்ல கனமாக இருந்தது. நான் அதனால் இதை நல்லா வந்து அடியில் உள்ள அந்த கருப்பு தோல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா கழுகிட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஈரப்பதம் இருந்தது அப்படின்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும்போது கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி வந்துடும். அதனால் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது ஆனால் தேங்காய் வந்து நல்ல கருப்பு தேங்காவாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ அந்த பேக் சைடு வந்து கொஞ்சம் நல்ல கருப்பாக இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நல்ல முத்தின தேங்காயாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம விட்டு விட்டு அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம கொர கொரப்பாக தேங்காய் திருவுனது போல் வரணும், அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இது போல் இருக்கணும். நம்ம பேக் சைடில் உள்ள அந்த கலர் அந்த தோல் எடுத்ததுனால தேங்காய் வந்து நமக்கு நல்ல உதிரி உதிரியாக இப்படி ஒயிட் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதே போல் நான் மற்ற தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. இதில் நம்ம அரைச்ச தேங்காயை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு கோகோனட் வந்து கலர் மாறாமல் கடையில் உள்ளது போலயே வெள்ளை கலரில் நமக்கு கிடைக்கும். ஃப்ளேமை வந்து ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து விலை கம்மியாக இருக்கும்போது இப்போ நாங்கள் இதை வாங்கினது வந்து 30 ரூபாய். நீங்கள் அந்த மாதிரி டயத்தில் அதிகமாக வாங்கியிருந்தீங்க வச்சுருக்கீங்க அப்படின்னா இது போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி எடுத்துக்கும்போது நம்ம குழம்புக்கும் எடுத்துக்கலாம், பொரியல் வகைகள் செய்கிறதுக்கும் எடுத்துக்கிடலாம். நீங்கள் சட்னி செய்கிறதா இருந்தாலுமே இதிலேருந்து கொஞ்சம் தேங்காய் எடுத்துகிட்டு கொஞ்சம் சூடான தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாலாம் சேர்த்து எப்பவும் போல் சட்னி ரெடி பண்ணிங்கன்னா ஈஸியாக ரெடி பண்ணலாம். இது போல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வசதியாக இருக்கும், கெட்டு போகாமல் நாள் பட நம்ம வச்சுக்கலாம். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், ஃப்ரீசர்லேயும் வச்சுக்கலாம். அதிகமான இது இருந்ததுன்னா நீங்கள் பாதியை ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க, மீதியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து சென்ற வீடியோவில் வந்து நான் ஹனி கேக் பண்ணியிருந்தேன். அதற்கு வந்து தேவைப்பட்டது, கடையிலெல்லாம் கிடைக்கல. அப்புறம் தான் சரி நம்ம வந்து வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படின்னுட்டு நான் இந்த டெசிகேட்டட் கோகோனட் வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ஹனி கேக் ரெசிபியோடைய லிங்க்கையும் நான் தாரேன், பாருங்கள். இப்போ பாருங்கள், தேங்காய் வந்து எவ்வளோ ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா? அது கொஞ்சம் பொறுமையாக அந்த நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ளேமை கூட்டிடாமல் பொறுமையாக செஞ்சோன்னா நமக்கு அருமையான விலை அதிகம் கடையில் வாங்கினா இதை நம்ம ஈஸியாக வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு தேங்காய் பவுடராக வேணும்னா இந்த கோகோனட் வந்து நீங்கள் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.